பரிபூரண வாழ்வருள்வாய். வணக்கம் ஆதித்யா, வணக்கம். பிரபோ கணபதி. நீ இறங்காயெனில் பூக்கலேது, நிகில ஜெகநாதன் மார்பில் வளர்த்தீரு. நீ இறங்காயெனில். தாயிரங்காயெனில் காயெனில் பூக்கலேது பூக்கலேது நிகில ஜெகன்னா ஆட்டார்காவு.
ஆ வாங்க வாங்க. நானும் இப்போ கொஞ்சம் லேட்டாக லேட்டாக தான் தொடங்குறேன். இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டேன், சாய்பாபா கோயிலுக்கு. ஜெய் ஆஞ்சநேயா சுரேஷ் வணக்கம். நானும் நான் கவனித்தேன் உங்களை ரெண்டு நாளாக காணோம். வேலை ரொம்பவா? பள்ளிக்கூடம் ஜூன் ரெண்டுன்னு போட்டிருக்கு. நோட்டு புஸ்தக விலையெல்லாம் குறைஞ்சிருக்கான். எதுனாலும் ஸ்கூலில் வாங்குகிற ஃபீஸு வாங்க தானே செய்வாங்க. ஒரு கல்யாணம் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி படிப்பு செலவாகுது. ஆஞ்சநேய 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 பாகிமா ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ரட்சமாம். ஆஞ்சநேயர் துதி சுருக்கமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் ஆஞ்சநேயரை பார்த்தா ஆஞ்சநேய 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 பாகிமா ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ரட்சமாம் சொல்லுங்கள்.